ஆன்மீக அன்பர்களுக்கும் அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் இனிய காலை வணக்கம் திரு பெரியாழ்வார் அவர்களின் நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தில் இரண்டாம் பத்து ஒன்றாம் திருமொழி மெச்சூது குழந்தை கண்ணன் பூச்சிக்காட்டு விளையாடுது மெச்சூது சங்கமிட மெச்சூது சங்கமிடத்தான் நல்வேதி பொய்சூதில் தோற்ற பொறையுடை மன்னர் காத்து ஊர் பெறாது கை செய்த அத்தூதன் அப்பூச்சி காட்டுகின்ற அம்மனே அப்பூச்சி காட்டுகின்ற மலைபுரை மன்னவரும் மலைபுறை மன்னவரும் மாரதரும் மற்றும் பலர் குலையனூற்றுவரும் பட்டழியம் பார்த்தன் சிலை வளையத்தின் தேர்மேல் முன்னலை வந்த அப்போ காட்டுகின்ற அமனே அப்பூச்சி காட்டுகின்ற காயும் நீர் புக்கு கடம்பேரி காயும் நீர் புக்கு கடம்பு പണത്തിൽ ചിലം പാർക്ക പായ്താഴി വേയൻ കുഴലൂതി വിത്തനായി നായൻ വന്ന് അപ്പൂച്ചി കാട്ടുക അമ്മനേ காட்டுகின்ற இருட்டில் பிறந்து போய் ஏழை வல்லாய் இருட்டில் பிறந்து போய் ஏழை வல்லாயர் மருட்டைத் தமிர்பித்துவன் கஞ்சன் மாழ அரட்டன் வந்து அப்பூச்சி காட்டுகின்ற அம்மனே அப்பூச்சி காட்டுகின்ற சே பூண்ட சாடு சிதறி சிதறி திருடினை கா நந்தன் மனைவி கடை தாம்பாள் சோ பூண்டு துள்ளி துடிக்க துடிக்க அன்றா பூண்டான் அப்பூச்சி காட்டுகின்ற அம்மனே அப்பூச்சி காட்டுகின்ற செற்பிழமென்முலை தேவைகினங்கைக்கு செற்பிழமென்முலைதே வகிநங்கைக்கு சொப்படத் தோன்றி தொருப்பாடியோ அம்மனே அப்பூச்சி காட்டுகின்ற தத்துக்கொண்டாள் உலோம் தானே பெற்றாள் உலோம் சித்தம் அனையால் சோதை கொத்தார் கருங்குழல் கோபால கோளரி அத்தன் வந்து அப்பூச்சி காட்டுகின்ற அம்மனே கொங்கை கூனி சொற்கொண்டு கொங்கைவன் கூனி சொற்கொண்டு குவலைய துங்கக்கரியும் புரியும் இராச்சியமும் எங்கும் பரதற்கு அருளிவன் காணடை அங்கண்ணன் அப்பூச்சி காட்டுகின்ற அங்கண்ணன் அப்பூச்சி காட்டுகின்றான் அம்மனே அப்பூச்சி காட்டுகின்ற பதக முதலை வாய்ப்பட்டகளில் பதக முதலை வாய்பட்டங்கள கதறிக்கையூப்பி என் கண்ணா கண்ணா என் உதவப்புள்ளூர்ந்து அங்கு ஒரு துயர் தீர்த்தம் உதவப்புள்ளூர்ந்து அங்கு ஒரு துயர் தீர்த்து அதகன் வந்து அப்பூச்சி காட்டுகின்ற அம்மனே அப்பூச்சி காட்டுகின்ற வல்லாள் இலங்கை மலங்கச் சரந்துறந்த വല്ലാൾ ഇലങ്ക മലങ്കച്ചറന്തുറന്താളന വിട്ടു സിത്താള വിട്ട് സിത്തൻ വരിത്തൊല്ലാണ്ടവൻ അപ്പൂച്ചിപ്പാടൽ ഇവ പത്തും வல்ல போய் வைகுந்தம் மன்னி இருப்பரே வல்லாள் இலங்கை மலங்கச் சரந்துறந்த வில்லாளனை விட்டு சித்தன் விரித்த சொல்லாந்தவன் அப்பூச்சி பாடல் இவை பத்தும் போய் வைகுந்தம் அண்ணி இருப்பரே மெச்சுமலைகாயும் இருட்டில் மெச்சுமலைகாயும் இரு சே பூண்ட செப்புதத்து கொங்கை மெச்சு மலைகாயும் இருட்டில் சே செப்புதத்து கொங்கை பதகம் வல்லாள் அரவணைய பதகம் வல்லாள் அரவணைய இரு பெரியாழ்வார் ஆழ்வார் சரணம் வணக்கம்